Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவில் நம்ம வந்து மதுரை எய்ம்ஸினுடைய கட்டுமான பணிகள் எப்படி இருக்குது, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற அப்டேட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் வந்து கட்ட போகிறாங்க. தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் டோட்டலாக இப்போ 3 பேட்ச் உள்ளே இருக்காங்க. ஒரு பேட்சுக்கு 50 மாணவர்கள். ஃபஸ்ட் இயரில் 2023 நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு அந்த ஸ்டூடெண்ட் ஒன்று, அது போக 2022ல் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸு, இப்போது இரண்டாம் ஆண்டு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள், மொத்தமாக 3 பேட்ச் மாணவர்கள் வந்து டைம் பீயிங் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மதுரை எய்ம்ஸினுடைய கட்டுமானம் எந்த நிலவரத்தில் இருக்குது, எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டை பற்றி நம்ம வந்து இந்த நியூஸ் அப்டேட்டில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாகவும் 2024 நீட் எக்ஸாம் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுற டேட்லேருந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுற டேட்லேருந்து அட்மிஷன் எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கான கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது. கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். 2024 நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு question papers and study materials provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை நியூஸ் அப்டேட்டில் இன்றைக்கி வந்த செய்தி என்ன சொல்லுது? 30/1/2024 இன்றைக்கி தேதியில் காலையில் 8:30 மணிக்கு வந்த இந்த செய்தி குறிப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை எய்ம்ஸ் சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பம். அப்போ மதுரை எய்ம்ஸினுடைய நிர்வாகம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையத்திடம் எய்ம்ஸ் நிர்வாகம் விண்ணப்பத்தை சமர்ப்பித்தது. அப்போ எய்ம்ஸ் நிர்வாகம் சார்பாக தோப்பூரில் காலேஜ் கட்டுறதுக்கான, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி கட்டுவதற்கான நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் NOC கொடுக்க சொல்லி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடம் விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிக்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நிர்வாகம் விண்ணப்பித்துள்ளது. இப்போது மதுரை எய்ம்ஸில் பார்த்தீங்கன்னா 221 ஏக்கரில் இன்பேஷண்ட் அண்ட் அவுட் பேஷண்ட் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, மருத்துவக் கல்லூரி விடுதி, அமைய உள்ளது அப்படிங்கிறது இந்த நியூஸ் அப்டேட். ஓகேங்களா? ஸோ மதுரை எய்ம்ஸை பற்றின அப்டேட் அப்படிங்கிறது இப்போதைக்கு இதுதான். தற்காலிகமாக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் இயங்கிட்டு இருக்குது. கூடிய விரைவில் மதுரையில் உள்ள தோப்பூரில் திறப்பு விழா நடக்கும் என எதிர்பார்க்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for watching. Bye, see you.